வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், அதிமுக பாஜக இடையே பெரிய ஒரு டிபேட் வந்து நடந்துருக்கு. இபிஎஸ் அண்ணாமலையை விமர்சனம் பண்ண உடனேயே அண்ணாமலை அவர்கள் இபிஎஸ்க்கு பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. சென்னையில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி ஆல்ரெடி நம்ம வீடியோவில் வந்து போட்டுட்டோம். எழுந்து நின்று பாஜகவினர்லாம் கிளாப் வேற பண்ணாங்களா, அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் அதிமுகவினர் அண்ணாமலையை கண்டித்து போஸ்டர் ஒட்டிக்கு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். சிவகங்கையில் ஒரு போஸ்டரை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. என்னன்னா, இனி வந்து அண்ணாமலை edappadi palanisamy அவர்களை பற்றியோ, உதயகுமார், ஆர்பி உதயகுமார் இருக்கார்ல, அவரை பற்றியோ அண்ணாமலை வந்து இனி பேசினாரு அப்படின்னா அண்ணாமலை செல்லும் இடமெல்லாம் எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் கருப்பு கொடி காட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதிமுகவினர் சிவகங்கை ரீஜியனில் போஸ்டர் வந்து ஒட்டியிருக்காங்க. அந்த போஸ்டரை பார்க்க முடியுது. அண்ணாமலை எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் கருப்பு கொடி காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. பாஜகவினர் கிண்டலாக என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இன்னும் ஒரு 3-4 நாளில் யூகே வந்து போக போறாரு, எங்க லண்டன் போக போறாரு, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுக்காக போக போறாரு. அதனால அங்கே போயிட்டு யூகேல போயிட்டு கருப்பு கொடியெல்லாம் காட்டினீங்கன்னா பிடிச்சி சிறையில் போட்டுருவாங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கிண்டல் பண்ண இப்போ பாஜக அதிமுக இடையே பெரிய ஒரு பஞ்சாயத்து வந்து நடந்துட்டு இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, யோகி ஆதித்யநாத் அதிரடி, உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன நடந்திருக்கு? உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யூபி கவர்மெண்ட்டுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய அரசு ஊழியர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து ஒரு சர்க்குலரை வந்து அனுப்புனாரு. என்ன சர்க்குலரு? யூபி கவர்மெண்ட் என்ன உத்தரவை பிறப்பிச்சாங்கன்னா, அரசு ஊழியர்கள் அவங்களுடைய அந்த சொத்து கணக்கு இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுடைய சொத்து கணக்கு விவரங்கள், எவ்வளவு சொத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணக்கு விவரங்களை தாக்கல் பண்ணணும், வெளிப்படைத்தன்மைக்காக இதை வந்து நீங்கள் வந்து தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை யூபி கவர்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. மொத்தம் உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா எவ்வளவு அரசு ஊழியர்கள் இருக்காங்க? 17,88,429 அரசு ஊழியர்கள் இருக்காங்க. அதுல 13 லட்சம் அரசு ஊழியர்கள் இப்போ வரைக்கும் அவங்களுடைய அந்த சொத்து கணக்கு விவரங்களை இன்னும் வந்து ஒப்படைக்கலை, அரசாங்கத்துக்கிட்ட இன்னும் ஒப்படைக்கலை அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சிச்சு. இதன் எதிரொலியாக இப்போ யோகி ஆதித்யநாத் என்ன உத்தரவை பிறப்பிச்சிருக்காருன்னா, வர ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள்ள அரசு ஊழியர்கள் அவங்களுடைய சொத்து கணக்கு விவரங்களை ஒப்படைக்கலை அப்படின்னா ஆகஸ்ட் மாசத்துக்கான சேலரி போடப்படாது, சம்பளம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப யோகி ஆதித்யநாத் அவர்கள் ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல ஒரு டிபேட்டு. என்ன டிபேட்டு? இப்ப இந்தியாவுடைய நம்ம நாட்டுடைய ஒலிம்பிக் கமிட்டியுடைய தலைவராக யார் இருக்கிறது? இந்திய ஒலிம்பிக் சங்கத்துடைய தலைவராக யார் இருக்கிறது? பிடி உஷா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இருக்காங்க. 2022 மோடி அரசாங்கம் பிடி உஷா அவர்களை இந்தியாவுடைய ஒலிம்பிக் கமிட்டியுடைய அந்த சங்கத்துடைய தலைவராக அப்பாயின்ட் வந்து பண்ணாங்க. இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒலிம்பிக் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். தமிழ்நாடு ஒலிம்பிக் கமிட்டி அப்படின்னு இருக்கும், கேரளா ஒலிம்பிக் கமிட்டி, இது மாதிரி மாநில ஒலிம்பிக் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்க தலைவராக யார் இருக்கிறது அப்படின்னா வேல்ஸ் யூனிவர்சிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய ஹெட்டு ப்ரொடியூசர் ஐசரி கணேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் தான் தமிழக ஒலிம்பிக் சங்கத்துடைய தலைவராக இருக்கார். தமிழக ஒலிம்பிக் சங்கத்துடைய தலைவராக ஐசரி கணேஷ் இருக்கார். 2021 அக்டோபர் மாதத்தில் தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்க தலைவருக்கான தேர்தல் நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஐசரி கணேஷ் வந்து ஜெயிக்கிறாரு. ஓகே, 4 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த எலெக்ஷன் நடக்கும். இப்போ வரைக்கும் அவர் தான் ஐசரி கணேஷ் தான் தமிழக ஒலிம்பிக் சங்கத்துடைய தலைவராக இருக்கார். அவருக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருந்திருக்காங்க. உதாரணத்துக்கு தினத்தந்தியுடைய நிறுவனர் இருக்கார்ல, அவரெல்லாம் 25 வருஷம் தமிழக ஒலிம்பிக் சங்கத்துடைய தலைவராக வந்து இருந்தார். இப்போ ஐசரி கணேஷ் இருக்காரா? இப்போ என்ன டிபேட் முன்வைக்கப்படுது அப்படின்னா, மத்திய அரசாங்கத்தை பாருங்க, நம்ம நாட்டுடைய ஒலிம்பிக் கமிட்டியுடைய ஹெட்டாக ஒரு ஸ்போர்ட் பர்சன் பிடி உஷா அப்படிங்கிறவங்க பல்வேறு போட்டிகளில் மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து அடைஞ்சிருக்காங்க. நம்ம இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி நிறைய கேம்ஸ் வந்து விளையாண்டுருக்காங்க. அப்போ அவங்கள ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனை ஒலிம்பிக் கமிட்டியுடைய ஹெட்டாக போடுறாரு பிரைம் மினிஸ்டர் மோடி. இங்கே தமிழகத்தில் ஐசரி கணேஷ் அவர்களுக்கும் விளையாட்டு போட்டிக்கும் என்ன சம்பந்தம்? அப்போது ஒரு விளையாட்டு வீரர், எவ்வளவோ தமிழகத்தை சேர்ந்த விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் பல்வேறு போட்டிகளில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அவங்கள ஒலிம்பிக் சங்கத்துடைய தலைவராக போட்டால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களை அடையாளம் காண்பதற்கும் அவங்களுக்கு கோச்சிங் வந்து எப்படியெல்லாம் போகணும் அப்படிங்கிறத உறுதி செய்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதனால ஒரு விளையாட்டு வீரரை ஒலிம்பிக் சங்கத்துடைய தலைவராக போட்டால் அதுதான் சரியான டிசிஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட்டு தமிழ்நாடு பாலிடிக்ஸில் நடந்துட்டு இருக்கு. இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.